மார்கோன்னு இன்னைக்கு ஒரு சூப்பரான மாறுகண்ட குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருந்தா நான் சொல்ற மாதிரி மெத்தட்ல இந்த மாறுகண்ட சூப் இறக்கி கொடுங்க. நெஞ்சு சளியெல்லாம் சும்மா கரைஞ்சு சும்மா படாஃபட்டா பட்டுன்னு ஜம்முன்னு உங்க குழந்தைங்க சூப்பரா ஆயிருவாங்க. இந்த மாதிரி சூப் இறக்குறது எப்படி, அதுக்கப்புறம் அந்த எலும்புகளை வச்சு என்ன பண்றது, அதுக்கான ஒரு சூப்பரான குழம்பும் செஞ்சுட்டோம்னா குழந்தைங்களுக்கு சூப்பு செஞ்சு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான குழம்பு வச்சு லஞ்சுக்கு ஒரு செம்மையான சாப்பாட்டுக்கும் ஒரு கறி செஞ்ச மாதிரியும் ஆச்சு. அது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். நீங்க நல்லா வரிச்சி எலும்பா அல்லது மாறுகண்ட துண்டுகளா கடையில கேட்டு வெட்டி வாங்கிக்கங்க. எலும்பு தான் அதிகமா இருக்கும். வெறும் எலும்பா கடிச்சு மென்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் போரிங்கா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் சதையோட சேர்த்து வெட்டி கொடுப்பா அப்படின்னு கடைக்கார்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க நல்லா பக்குவமா பார்த்து வெட்டி கொடுத்துருவாங்க. அதை நம்ம நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் குக்கர்ல ஒரு செம்பு தண்ணி, இந்த மாறுகண்ட கறிகளையும் போட்டு கூடவே ஒரு துளி அளவுக்கு நான் மஞ்சள் தூளும் சேர்த்திருக்கேன். இது கூடவே சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி தோல் உரிச்சு கழுவிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க நல்லா சதைச்சு இடிச்சும் போடலாம் அல்லது முழுசாவே கூட போடுங்க. நம்ம மட்டனுக்கு எக்ஸ்ட்ரா 4-5 விசில் வைக்கிறதால வெங்காயம் எல்லாம் நல்லாவே குழஞ்சிரும். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒத்த துண்டு இஞ்சி, 10 துண்டு பூண்டு இவங்களை எடுத்து நல்லா இடிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்ப சூப்பை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு கம்ப்ளீட்டான இஞ்சியுடைய ஃப்ளேவர், அந்த மிளகுடைய அருமையான அந்த மருத்துவ குணம் எல்லாம் கலந்து அந்த நெஞ்சு சளி இருக்கிற இடம் தெரியாம குழந்தைங்களுக்கு சூப்பரா கரைச்சு கொடுக்கறதுக்கும் அதை வெளியேற்றுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எப்பவுமே நெஞ்சு சளி வந்துட்டு குழந்தைங்களால அந்த மாதிரி காரி எடுத்து வெளியில உமிழ்ந்து துப்ப முடியாது. குழந்தைங்களுடைய லங்ஸ்ல இருந்து அவங்களுக்கு த்ரோட் வழியா கொண்டுட்டு வர்றது ரொம்பவே ஸ்ட்ரகிளா இருக்கும். நம்ம ஃபுட்டுல இந்த மாதிரி மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அதுல இருந்து ஸ்ட்ரகிள் இல்லாம கியூர் ஆகி வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம என்னென்ன பொருள்லாம் குழம்பு செய்ய வேணும் அப்படின்றத பார்த்தலாம். வடச்சட்டியை வச்சுட்டு அதுல ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு 2 கை அளவுக்கு வெங்காயத்தையும் சேர்த்து போட்டுறேன். நீங்க எப்பெல்லாம் மாறுகண்ட எலும்பு வாங்குறீங்களோ அல்லது நல்லி எலும்பு வாங்குறீங்களோ அப்பெல்லாம் நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு மணமா இருக்கும். இந்த மார்கண்ட குழம்பு, நல்லி எலும்பு குழம்புலாம் பாத்தீங்கன்னா சாப்பிட்றப்ப ஒரு துண்டு சொரக்காய் கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு அப்படியே அந்த எலும்புகளை கடிச்சு மென்னு சாப்பிட்டு ஒரு காம்பினேஷனா சாப்பிட்றப்ப சூப்பரா இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜார்ல ஒரு 2-3 தக்காளியை போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த நாட்டு தக்காளியா இருந்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி தக்காளியை மிக்சியில போட்டு கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். 10 ரூபாய்க்கு வாங்கின பாட்டில் காடையும் பக்காவா வெட்டி வச்சிருக்கேன். இந்த சூப்பரா வெட்டின சொரக்காய குழம்பு சட்டிக்குள்ள போட்டு சூப்பரா சமைக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா முருகலா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல தோலோட இருக்கிற பாட்டில் காடை நான் சேர்த்துக்கிறேன். இதனால பிஞ்சு சொரக்கான்றதால தோலோட சேர்த்து சமைக்கிறப்ப நல்ல வாசனையா இருக்கும். தக்காளி அரைச்ச விழுதையும் சேர்த்து இந்த சொரக்காயோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். நீங்க ஒருவேளை முத்துன சொரக்காவை வாங்கிற மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா தோலையும் சீவிட்டு உள்ள இருக்கிற விதைகளையும் நீக்கிருங்க. குழந்தைங்களுக்கான சூப்புல ஃப்ரெஷ்ஷான மிளகுத்தூளை இடிச்சு போடணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடியில கனமான துணியை விரிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடிச்சு போடுங்க. எதுக்கு சொல்றேன்னா, நம்மளாம் இப்ப டைல்ஸ் போட்ட வீட்டுல தான் இருக்கிறோம். நம்ம பாட்டுக்கு டடக்கு டடக்குன்னு போட்டு இடிச்சுட்டு டைல்ஸ் பாட்டு டபுக்கு டிபுக்குன்னு உடஞ்சு தெரிச்சிருச்சுன்னா அது ஒரு தேவையில்லாத ரோதனை. இல்ல பெஸ்ட் பெப்பர் கிரஷ் இருந்தா நுணுக்கிருங்க, இல்ல மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிருங்க. ஃப்ரெஷ்ஷா அரைக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. சூப்புல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெப்பர் சேர்த்து நல்லா சரசரன்னு ஆத்தி குழந்தைங்களுக்கு சூப்பரா குடிக்க கொடுத்துட்டேன். இப்ப வெட்டி வச்ச உருளைக்கிழங்குகளையும் நம்ம இந்த மசாலாவோடையே சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ரீசெண்டா வீட்டுல குழம்பு மிளகாத்தூள் தீந்து போச்சு. இது கொஞ்சம் பனிக்காலமா இருக்கிறதால நமக்கு தேவையான வெயிலும் இல்லாதால மிளகா பொடி திரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். சரி, கடையில அவசரத்துக்கு வாங்கிக்கலான்னு இந்த பிராண்ட்ல இருந்து நான் குழம்பு மிளகாத்தூள் மட்டன் மசாலாலாம் வாங்கியிருந்தேன். நிஜமா சொல்றேன், ஒரு செட்டிநாடு ஸ்டைல்ல சூப்பராகவே இருந்தது. அதுல இருந்து ஒரு 2 ஸ்பூனும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதெல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், வேக வச்ச கறியையும் அந்த சூப்போடய சேர்த்து இந்த குழம்புக்குள்ள சேர்த்து கொதிக்க விடுறேன். இந்த நான் சொன்ன மசால் பொடியோட கம்பெனில இருந்து சல்லி நயா பைசா கூட வாங்கவோ கொடுக்கவோ எந்த வரவு செலவும் நடக்கல. இது முக்கியமா ப்ரமோஷனுக்கான வீடியோவும் கிடையாது. எனக்கு பிடிச்சிருந்ததை உங்ககிட்ட நான் சொல்லி ஷேர் பண்றேன், அவ்வளவுதானே தவிர்த்து நீங்க இதை வாங்கணும்னோ அல்லது எந்த ஒரு ப்ரமோஷனோ கிடையாது. இப்போ இந்த மசால் தூள் எல்லாமே சேர்த்து அந்த சூப்போட நல்லா வந்து வேகட்டும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா லாஸ்டா நான் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்டே போட்டா அந்த விதையெல்லாம் பரவிடும், குழந்தைங்களுக்கு ஊட்டுறப்ப ரொம்ப காரம் அதிகமா இருக்கும். ஸோ அதனால லாஸ்டா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நான் எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்றதால இப்ப சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா சுண்டி வத்தி சூப்பரா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையையும் போட்டுட்டு குழந்தைங்களுக்காக ரெண்டே ரெண்டு கோழி முட்டையா அவிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா குழம்பு சோறு கொடுக்கும்போது காரமா இருக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த முட்டை அந்த மஞ்சள் கரு வெள்ளைக்கருவோட அப்படியே சேர்த்து பெசரி அப்படியே ஊட்டிட்டோம்னா கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கும். அவங்களும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து சங்கடப்படாம அழகா சாப்பிட்டுருவாங்க. இப்ப இந்த சூப்பரான அழகான மாறுகண்ட சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நாங்க எல்லாருமே கூட்டாஞ்சோரா சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரே தட்டுல கும்பலா அப்படியே சாப்பாடை வச்சு மேல அப்படியே கூமாச்சியமா குழம்ப ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா ஓர ஓரமா சுட சுட அப்படியே விரவி ஆளாளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமா உங்க அம்மா இருந்தாங்கன்னா கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு உங்க அம்மா கையில அந்த தட்டை கொடுத்து பெசரி ஊட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிருங்க. சமைச்சதை விட ஊட்டி விட்டு சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க, அது அல்டிமேட்டா இருக்கும். சரி, இப்போ நாம எல்லாரும் சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. உண்மையிலேயே குழம்பு வேற லெவல்ல இருந்துச்சுங்க. சூப்பு செய்யும் போதே உப்பு சேர்த்ததால குழம்பு செய்யறப்ப பார்த்து திட்டமா போட்டுக்கோங்க. மாறுகண்ட குழம்புல சொரக்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு வெந்திருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு அந்த சாப்பாடோட பெசரி ஊட்டுறதுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துல அருமையான குழம்பு சூப்பரா மாறுகண்ட எலும்பை வச்சு சொரக்காலாம் போட்டு செஞ்சு செம்மையா அசத்துங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஸ்டேடியன் வித் மெட்ரோ மெட்ராஸ்.